உலகெங்கிலும் வாழும் TNTV பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். சவுக்கு சங்கர் மீதான குண்டர் சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரி அவருடைய தாயார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு மீதான விசாரணை இன்று காலை நடைபெற்ற போது சவுக்கு சங்கர் மீது சுமத்தப்பட்ட அந்த குண்டர் சட்டம் தொடர்பான அசல் ஆவணங்களை பிற்பகல் 2:15 மணிக்குள் தாக்கல் செய்ய வேண்டும் என்று சென்னை மாநகர காவல்துறை ஆணையருக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதையடுத்து அந்த ஆவணங்களை தாக்கல் செய்தார்கள். இந்த ஆவணங்களை முழுவதுமாக வாசித்து இது தொடர்பான விசாரணையை நாளை மேற்கொள்கிறோம் என்று கூறிய நீதிபதிகள் அமர்வு, சவுக்கு சங்கர் இனி வரும் காலங்களில் என்னவெல்லாம் செய்ய போகிறார், என்னவெல்லாம் செய்ய மாட்டார் என்பதை ஒரு உத்தரவாத பிரமாண பத்திரமாக தாக்கல் செய்ய வேண்டும் என்றும், அதை இன்று மாலைக்குள்ளேயே சங்கரை நேரில் சந்தித்து அந்த உத்தரவாதத்தை அவரிடமிருந்து பெற்று அந்த மனுவை இன்று தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ள நீதிமன்ற நீதிபதிகள் அமர்வு இதனுடைய விசாரணையை நாளைக்கு ஒத்திவைத்திருக்கிறது. அதே போல கோவை சிறையில் அவர் தாக்கப்பட்டதாக கூறப்பட்டதற்கு மனித உரிமைகள் ஆணையத்தின் விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்கிற அந்த கோரிக்கையும் நாளைக்கு, அந்த கோரிக்கை தொடர்பான மனுவையும் நாளை விசாரிப்பதாக நீதிபதிகள் அமர்வு தெரிவித்திருக்கிறது. இதில் மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, நம்ம தொடக்கத்திலிருந்தே சொல்லிட்டு வரோம், சவுக்கு சங்கர் ஒரு பத்திரிகையாளரோ அல்லது வந்து ஒரு ஊடகவியலாளர், அது வந்து நெறி சார்ந்த பத்திரிகையாளர், நெறி சார்ந்த ஊடகவியலாளர் அல்ல. ஆனால் அதே வேளை அவர் வந்து ஒரு தனி மனிதராக நின்று இந்த சமூக அவலங்களுக்கு குரல் கொடுக்கக்கூடியவராகவும் இருக்கிறார். ஆனால் அவருடைய பேச்சுக்கள் வரம்பு மீறியதாக இருக்கின்றன, பல நேரங்கள் ஒருதலை பட்சமாக இருக்கின்றன, ஒரு சாராருக்கு நின்று பிற இன்னொரு சாராருக்கு ஆதரவாக பேசுவதெல்லாம் இருக்கின்றன. ஆனாலும் இதையெல்லாம் கடந்தும் கூட அவருடைய பல பேச்சுக்கள் வந்து மக்களால் வந்து வரவேற்கப்பட்டிருக்கின்றன என்பதெல்லாம் சொல்லியிருந்தோம். எனவே இது அவதூறு, அவர் பேசியது அவதூறு. அதை எடிட் செய்யாமல் கத்தரிக்காமல் வெளியிட்ட ரெட்பிக்ஸினுடைய ஃபெலிக்ஸ் அவருடைய செயல் அதுவும் அவதூறு. எனவே இது அவதூறு வழக்கு தொடுத்திருக்க வேண்டும். மாறாக அதற்கு மேலே குண்டர் சட்டம், கஞ்சா வழக்கு போன்றவையெல்லாம் வந்து தொடுக்கப்பட்டதற்கான காரணம் பின்னணியில் வந்து ஒரு பெரிய பகைமை உணர்வு காவல்துறை தரப்பிற்கும் சங்கர் தரப்பிற்கும் இருப்பதை நாம் தொடர்ந்து சுட்டிக்காட்டி வந்தோம். இந்த நிலையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த மனு மீதான விசாரணையின் போது நீதிபதிகள் இப்படி ஒரு மிக முக்கியமான ஒரு உத்தரவை கொடுத்திருக்காங்க. அதுவும் உடனடியாக அவரிடம் உத்தரவாதம் பெற வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். வெறுமனே நான் மன்னித்துக் கொள்கிறேன், வருந்துகிறேன் என்று சொன்னால் பத்தாது. அவர் என்னவெல்லாம் இனிமேல் எதிர்காலத்தில் செய்ய மாட்டார், என்னவெல்லாம் செய்ய போகிறார் என்பதை பட்டியலிட வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். இது சவுக்கு சங்கருக்கு அளிக்கப்பட்ட ஒரு வாய்ப்பாகவே நாம் கருதுகிறோம். என்ன காரணம் அப்படின்னா, இந்த காவல்துறையும் அதே போல தமிழ்நாடு அரசினுடைய இந்த நடவடிக்கைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறுமனே அவர் பேசியது அவதூறுக்காக மட்டும் வழக்கு என்றால் அவதூறு வழக்கு மட்டும்தான் போட்டிருப்பாங்க. ஃபெலிக்ஸ் ஜெரால்டும் அவதூறு வழக்கு மட்டும்தான் போடப்பட்டிருக்கும். மாறாக ஃபெலிக்ஸ் ஜெரால்டு மீது 2 அல்லது 3 வழக்குகள் போடப்பட்டிருக்கிறத நாம பார்க்கிறோம். அதே போல வந்து சவுக்கு சங்கர் மீது ஏராளமான வழக்குகளை அடுக்கிக்கிட்டே போறாங்க.
நான் கூட ஒரு காணொலியில் சொல்லியிருந்தேன், ஒரு நேர்காணலில் சொல்லியிருந்தேன், அநேகமாக 2026 தேர்தல் வரைக்குமே இவரை விடக்கூடாது, நீண்ட காலத்திற்கு உள்ளே வைத்திருக்க வேண்டும் என்கிற திட்டம் காவல்துறை தரப்பில் அல்லது அரசு தரப்பில் இருக்க வேண்டும். அதன் காரணமாகத்தான் வழக்குகளை அடுக்கிக் கொண்டே போய் உடனடியாக அவருக்கு வந்து பெரும்பாலும் நான் பெயிலபிள் அஃபென்சஸ் என்று சொல்லக்கூடிய சார்ஜஸ் என்று சொல்லக்கூடிய பிணையில் வெளிவர முடியாத மிக கடுமையான குற்றச்சாட்டுகள், குறிப்பாக கஞ்சா, அதை குண்டர் சட்டம் ஆகியவெல்லாம் அவர் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது. அப்படிங்கும்போது தொடர்ந்து அவர் சிறையில் வைத்திருப்பதற்காகவே ஒரு திட்டம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. இப்படிப்பட்ட நிலையில நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு வாய்ப்பை நல்கி இருக்கிறதுனே சொல்லணும். ஏன்னா அவர் இப்படி ஒரு உத்தரவாத பிரமாணத்தை இன்று மாலையே தாக்கல் செய்தால் ஒருவேளை நாளை வந்து குண்டர் சட்டத்தினுடைய ஆவணங்களை எல்லாம் பார்த்த நீதிபதிகள் அவருக்கு எதிர்காலத்தை அவருடைய கருத்தில் கொண்டும், அதே போல அவர் உண்மையில் செய்த குற்றங்கள் என்ன என்பதை கருத்தில் கொண்டும், அவர் மீது பொய்யாக சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளா மற்ற இந்த சார்ஜஸ் எல்லாம் என்பதையும் அவர்கள் வந்து அளவீடு செய்து சரிபார்த்து ஒரு சவுக்கு சங்கருக்கு ஒரு அவருடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு ஒரு வாய்ப்பு வந்து நல்ல வாய்ப்பு வழங்குவதற்கான ஒரு மிக முக்கியமான ஒரு முடிவாகவே நாம் கருதுகிறோம். இதை சவுக்கு சங்கர் எப்படி பயன்படுத்திக் கொள்ளப் போகிறார் என்பதை நம்ம பார்க்கணும். என்ன காரணம் அப்படின்னா, பொதுவாக நீதிமன்றம் அல்லது வந்து பொது மனிதர்கள் எல்லாமே என்ன பார்ப்பாங்க அப்படின்னா, சார் அவர் செய்த பிழை என்ன, என்ன தவறு செய்தார் அப்படின்னு பார்ப்பாங்க. இவர் நிறைய வந்து பேசியிருக்காரு, பல பேர்த்த பற்றி பேசியிருக்காரு. குறிப்பாக நீதிபதி அவர்களே குறிப்பிட்டிருக்காங்க, முதலமைச்சர் எல்லாம் ஒருமையில் பேசியதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆக இவர் பேசிய பேச்சுக்கள் தான் இவருக்கு இத்தகைய தொல்லையை கொடுத்திருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு மிக நுட்பமாகவும் இப்படி ஒரு உத்தரவை வந்து நீதிபதிகள் பிறப்பிச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது இது நம்ம பார்க்க வேண்டியது வந்து மிக முக்கியமாக கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடமாக யூடியூபர்களும் அதே போல ஊடகத்தினரும் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடமாகவும் இதை பார்க்கணும். எனவே இந்த அடிப்படையில் தான் அவருக்கு அவருடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு நீதிமன்றம் முடிவெடுக்கும் என்கிற ஒரு நம்பிக்கை தற்பொழுது இந்த துளித்திருக்கிறது. இருந்தாலும் கூட நீதிமன்றத்தினுடைய இறுதி உத்தரவு வரும் வரையிலும் நாம் அது பற்றி ஊகிக்க முடியாது, கருத்து சொல்ல முடியாது. ஆனால் இது சவுக்கு சங்கருக்கு கொடுக்கப்பட்ட நல்ல வாய்ப்பு. எனினும் நாளை நமக்கு அடுத்து நடைபெற இருக்கக்கூடிய நிகழ்வுகள் பற்றிய நிலவரம் தெரிந்துவிடும். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.